என்னங்க, ஏங்க ஒரு மாதிரி இருக்கிய?
ஒண்ணும் இல்லடி.
இல்ல, நீங்க ஒரு மாதிரி தான் இருக்கிய. என்னங்க? ஆத்தி, என் தர்ம ராசா, என் புண்ணியவனே, எதுக்கு அழுகிறீங்க?
நம்ம நாகராஜ் இருக்கான்ல, அவன் என்ன பார்த்து பொம்பளை பொறுக்கின்னு சொல்லிட்டான்டி.
ஆத்தே சீம ராசா, இதுக்குதான் நீங்க கண் கலங்கிட்டு இருக்கீங்களா? இந்த இருக்க நாகராஜ் என்னங்க, இந்த நாடே சொன்னாலும் நான் நம்புவேனா? உங்களோட இத்தனை வருஷமா குடும்பம் நடத்தி குழந்தை பெத்த எனக்கு தெரியாதா நீங்க அதுக்கு லாய்க்கு இல்லைன்னு? அப்புறம் ஏங்க நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க கவலைப்படாம வேலையை பாருங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஏங்க, டீ போடவா?
டீ நான் குடிக்க மாட்டேன்னு தெரியாதா? காப்பி போட்டு எடுத்துருவா.
ம்ம், டீ போடவான்னு உங்களை கூப்பிட்டேன், வாங்க.
அந்த கதவை மூடு கொஞ்சம். ஆமா, யார் அந்த பிரியா அப்படி விழுந்து விழுந்து பேசின்னு இருக்க?
தலை வலிக்குதுடா.